இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நார்த் சென்டினல் அப்படின்னு சொல்லி ஒரு தீவு இருக்குது. இந்த தீவுக்குள்ள மனிதர்கள் யாருமே செல்லக்கூடாது. சென்றால் வந்து பாத்தீங்கன்னா தண்டனைக்குரிய குற்றம். அது மட்டும் இல்ல, உள்ள போறவங்க உயிரோட வெளியே திரும்ப மாட்டாங்க. ஏன்னா அங்க வாழ்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆதிவாசி பழங்குடி மக்கள் இன்னைக்கும் நாகரிகம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசால் தடைப்பட்ட ஒரு இடமாக அது வந்து இன்றைக்கும் நமக்கு இருந்துட்டு இருக்குது. சில வருடங்களுக்கு முன்னால அமெரிக்காவை சேர்ந்த ஜான் ஆலன் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு இளைஞர் என்ன பண்றாரு, அந்த தீவுக்குள்ள என்ன பண்றாரு, போறாரு. முதல்ல போய் என்ன பண்றாரு, அந்த ஆதிவாசி பழங்குடிகள் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு விரும்புறாரு. ஆனா என்ன பண்றாங்க, அவங்க வந்து அவங்கள விரட்டி அடிச்சிடுறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல அந்த ரோந்து போலீசார் வந்து அவரை காப்பாத்திடுறாங்க. ஆனாலும் என்ன பண்றாரு, திரும்ப இன்னொரு திரும்ப என்ன பண்றாரு, போய் அந்த மக்கள் எப்படியாவது சந்தித்துன்னு சொல்லி என்ன பண்றாரு, முயற்சி பண்றாரு. ஆனா அந்த சந்திப்புல அந்தோ பரிதாபம், அந்த ஆதிவாசி மக்கள் என்ன பண்றாங்க, இந்த இளைஞரை என்ன பண்றாங்க, அம்பு எய்தி கொன்று விடுகிறார்கள். அதுக்கு பிறகுதான் போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த உடலை எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. எதற்காக வந்து இந்த மனிதர் வந்து இந்த ஆதிவாசிகளை சந்திக்கிறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த பேக்ல பாத்தீங்கன்னா துண்டு பிரதிகளும் ஒரு புனித வேதாகமும் இருந்துச்சாம். அதாவது ஆண்டவருடைய அன்பை பற்றி சொல்றதுக்கு இந்த தீவுக்கு அமெரிக்கா தேசத்திலிருந்து என்ன பண்ணிருக்காரு அந்த மனுஷன், இருபத்தி ஆறு வயது நிரம்பிய ஒரு இளைஞர் என்ன பண்ணிருக்காரு, ஆத்ம பாரத்தினால போய் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய உயிரையே மாய்த்து விட்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் நடந்த சம்பவம், உலகமே இதை அறியும். இப்ப இதை எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஆண்டவர் வந்து இந்த உலகத்துல வாழ்ந்து இங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா, உலகமெங்கும் போய் சகல சிருஷ்டிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆனால் தூத்துக்குடி நாசரேத், திருநெல்வேலி திருமண்டலம், அதுபோல தமிழகத்தின் பல பகுதிகளில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால வந்து பாத்தீங்கன்னா நாம் எல்லாரும் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு வந்து ஒரு சமயத்துல மிஷினரிகள் வந்து தியாகத்தோடு கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்க, சுவிசேஷத்தை அறிஞ்சனால இன்னைக்கு என்ன பண்றோம், நம்ம வந்து நாகரிகமான மனிதர்களாக மாறி இருக்கிறோம். இல்லைன்னா நம்மளும் இன்னைக்கு என்ன பண்ணுவோம், அரை நிர்வாணிகளாக பழங்குடியினராகத்தான் இருந்திருப்போம். அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்க, இந்த சுவிசேஷத்தை அறிஞ்சிட்டு அறிவிச்சிட்டு போனாங்க. அதனாலதான் என்ன பண்றோம், நமக்கு வந்து இன்னைக்கு வந்து திருமண்டலம், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சபை, ஆராதனைகள் எல்லாம் என்ன பண்றது செய்யப்படுகிறது. இந்த சபைகளை நடத்துவதற்கும் பாத்தீங்கன்னா ஆயர்கள் என்ன பண்ணாங்க, முன்னாள் பிஷப் என்ன பண்ணாங்க, எல்லாரும் உருவாக்குனாங்க. அதாவது இந்த சபையை வழிநடத்தி செல்வதற்கு ஒரு மேய்ப்பன், ஆடுகளை போன்ற இருந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேய்ப்பன் வேணுங்கிறதுக்காக தான் என்ன பண்ணாங்க, அதற்கு ஒரு கல்வி தகுதியை நிர்ணயம் செய்து அவர்களே என்ன பண்ணாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றி ஆண்டவருடைய அடியார்களாக மாற்றி அவர்களுக்கு அபிஷேகம் கொடுத்து என்ன பண்ணாரு, இந்த சபைகளை நடத்த வைத்தாங்க. ரொம்ப நல்லா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா சில வருடங்களாக இந்த ஆயர்கள் என்ற போர்வையில் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள் உலா வர ஆரம்பித்து விட்டதுனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆடுகள், திருச்சபை ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா திகைத்து போய் நிற்கின்றது. என்ன செய்யறதுன்னு தெரியல.
இப்போ பாருங்க, இந்த ஒரு வீடியோ காட்சி நீங்க பாருங்க, எப்படி ஒரு அருமையான அற்புதமான ஒரு தீர்மானம் பாருங்க. ஐநா சபையிலோட போட்டிருக்கோம் பாருங்க.
நான்கு புதன்கிழமை அன்று ஸ்பிக் நகர் கிறிஸ்து ஆலயத்தில் நடைபெற்ற சேகர மன்ற கூடுகையில் ஏக மனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் விவரமாவது: சேகர தலைவரை திருச்சபையில் திருவிருந்து ஆராதனை மற்றும் ஏனைய ஆராதனைகளும் ஆலயத்தில் நுழைவதற்கும் அனுமதிக்காத காரணத்தினால் சுந்தரம் நகர் சபை மக்கள் விரும்பி நற்கருணை ஆராதனை நடத்துவதற்கு உரிமை கோரும் வரையில் சேகர தலைவரால் திருவிருந்து ஆராதனை நடத்தப்பட மாட்டாது எனவும் மாற்று குருவானவர் ஏற்பாடு செய்யப்பட மாட்டாது எனவும் சேகர மன்றத்தால் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
அது இது வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஸ்பிக் நகர் சேகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அற்புதமான அறிவிப்பை, அதாவது தன் கையாலே தன் கண்ணை குத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல இந்த குருவானவர்கள் பண்ற சூழ்ச்சியில இங்க இருக்கிற அந்த பாஸ்டேட் கமிட்டி என்ன பண்ணுது, இப்படி ஒரு தீர்மானம் போடுது. முதல்ல இந்த நற்கருணை என்கிறது யாருக்காக கொடுக்கப்படுறது? முதல்ல இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தோன்னா சிலுவைக்கு போகுமுன்னால அவர் தாழ்மையாக இருந்து எல்லாருடைய சிஷ்யருடைய கால்களை கழுவி என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, என்னுடைய சரீரம் என்னுடைய ரத்தம் நான் திரும்பி வர்ற வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்குன்னு சொல்லி என்ன பண்ணாரு, போனாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, இவங்க என்னமோ வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கொடுக்குற மாதிரி விரும்பி கூட்டா தான் கொடுப்பாங்களாம். இருக்கிற இந்த ரூபன் தனசிங் அப்படிங்கிற அந்த குறைவானவர் என்ன பண்றாரு, தனக்கு ஒரு சில ஆட்களை சேர்த்து கொண்டு இப்படி ஒரு தீர்மானம் போடுவதற்கு எதற்கு திருச்சபை வேணும்னு தான் நான் கேட்கிறேன். நான் அதாவது கர்த்தருடைய பந்திங்க, அது நீ கொடுக்குற பந்தி இல்லை. நீ சாதாரணமா ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனுஷனா நீ கொடுத்தா அது வந்து பாத்தீங்கன்னா அது ரசம் அல்ல, அது விஷம். அது போல பாத்தீங்கன்னா அது அப்பம் அல்ல, சாதாரண ஒரு உணவு பொருளாகி போங்க. அப்போ அந்த நற்கருணை எடுக்கிறவங்களே என்ன பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுது பவுல் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது உங்களுக்கு வந்து பண்ணக்கூடாது, பிரிவினை இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து விரோதங்கள் இருக்கக்கூடாது. அந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்ன பண்ணும், எந்த அளவுக்கு சுத்தமா இருக்குன்னு சொல்லி பைபிள் என்ன பண்ணுது ரொம்ப டீட்டெயிலா போட்டிருக்காரு. ஆனா வாங்குறவங்களுக்கே இவ்வளவு கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா கொடுக்கிறவங்களுக்கு எவ்வளவு கண்டிஷன்ஸ் இருக்கும். சரி, அதுக்கு முன்னால இந்த தீர்மானம் ஏன் போடுறாங்க? ஒரு குருவானவரை ஒரு சபையவே சேர்ந்து என்ன பண்றாங்க, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போடதான் என்ன பண்றாங்க சொல்லிருக்காங்க. எதற்காக? இந்த இந்த வீடியோ காட்சி நீங்க பாருங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காவல் நிலையம். இந்த காவல் நிலையத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிற பாருங்க, போலீஸ்காரங்க இருக்காங்க. அங்க நிக்கிறது பாருங்க ஒரு முக்கியமான ஆள், அப்படி வயிற்று தள்ளிட்டு நிக்காரு பாருங்க. ஆஹ் நமது கான்ட்ராக்டர் நேசமணி, முன்னாள் பொருளாளர் டேவிட் ராஜ் தலைமையில ரெண்டு மூணு குருவானவர்கள் நின்றுட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இந்த சபையை சேர்ந்தவர்கள் மேல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு. ஒரு சபையை வளர்க்கறது, அதை வந்து ஆக்குறது எவ்வளவு கஷ்டங்கிறது பாத்தீங்கன்னா அதை உருவாக்கியவருக்கு தான் தெரியும். உங்களுக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது. நம்ம வந்து என்ன பண்றோம், அப்படியே வந்து சொபிஸ்டிகேட்டடா உட்காந்து உட்காந்துருக்கோம். எவனோ என்ன பண்ணா கட்டி வச்சான், எவனோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணா ரத்தத்தை சிந்தி என்ன பண்ணா இந்த திருச்சபைகளை உருவாக்கி இந்த திருமண்டலங்கள் என்ன பண்ணாங்க உருவாக்கி இருந்தாங்க. நீங்கள் உங்களால் ஆக்க முடியவில்லை என்றாலும் அழிப்பதற்கு பாருங்க எவ்வளவு. நான் அதனால தானே கோவப்படுறேன். நான் பாருங்க, ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மேல போய் அங்கேயே கிடையாது, ஒரு நாள் அங்கேயே கிடையாது, ஆயருங்கிறத ஒரு நினைப்பே கிடையாது. இல்ல பாருங்க, போய் நின்றுட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, அந்த இன்ஸ்பெக்டர் கூட என்ன பண்றாங்க பேசும்போது தான் பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த ரூபன் தனசிங் ஐயர் மேல நிறைய குற்றச்சாட்டு சொல்லும்போது அப்ப என்ன பண்றாரு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, அங்க போகாதீங்கன்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷம் இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், போனா தானே என்ன பண்ணும் ஊழியம், நம்ம வாங்குற சம்பளத்துக்காவது ஊழியம் பண்ணுமோங்கிற எண்ணம் கூட கிடையாது பாருங்க. அவர்கள் அப்படி சொன்னா கூட நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், நீங்கள் சொன்னாலும் செய்தாலும் நீங்கள் என்னை அடித்தாலும் சரி நான் வந்து என்ன பண்ணுவேன், அங்க வந்து ஆராதனை நடத்துவேன், என்ன பண்ணுவேன், அப்பமும் ரசமும் கொடுப்பேன்னு சொல்லி வந்திருக்க வேண்டாமாங்க. இயேசு கிறிஸ்து அப்படித்தானங்க செஞ்சாரு. அவர் என்ன பண்றாரு, எருசலேமுக்கு போகாதுன்னு சொல்லும்போது என்ன பண்ணாரு, நான் போவேன், நான் வந்து என்ன பண்ணுவேன், மரணமே நேர்ந்தாலும் என்ன பண்ணுவேன், அங்க போவேன் கூட வாரேன்னு சொல்லி தானே போனாங்க. அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி நாங்களும் ஆயர்களாக வந்திருக்கிறோம் என்று சொல்றவர்கள் இவ்வளவு, அதாவது ஆண்டவருடைய திருவிருந்தை புறக்கணிப்பதற்கு ஒரு ஆயர், அதற்கு தீர்மானம் போட்டு சொல்றதுக்கு ஒரு கமிட்டி. இது என்ன கொடுமை பாருங்க. உலகத்துல வேற எங்க நடக்கும் பாருங்க. இது இவ்வளவு பாத்தீங்கன்னா இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா மூன்று கல்லூரியில இவர் என்ன பண்ணிருக்காரு, படிச்சுட்டு வந்திருக்காரு சொல்லி என்ன பண்றாங்க, இவரே தன்னுடைய வாயால சொல்றாரு. அது எப்படி முடியும்? ஒரு டிகிரி, ஒரு பேச்சுலர் ஆஃப் தியாலஜி அப்படிங்கிறது ஒரே கல்லூரியில என்ன பண்ணணும், மூணு வருஷம் படிக்கணும். அதானே இவரு பாத்தீங்கன்னா மூன்று கல்லூரியில என்ன பண்ணிருக்காரு, படிச்சுட்டு வந்து சொல்றாங்க. தற்போது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஐயா என்ன பண்ணணும், இதை வந்து தீவிரமாக ஆராய்ச்சி செய்து உடனடியாக அவர் மேல என்ன பண்ணணும், தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நான் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த போலிகள் சோராம்பூர், அலகாபாத் மற்றும் கேரளா மூணு இடங்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த குருத்துவ பட்டம் பெற்றதாக இவரே என்ன பண்றாரு சொல்லியிருக்காரு. எதற்காக இவரை நீக்காங்கன்னு தெரியல. ஆழம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்காரு பாருங்க, பார்ப்பதற்கு எப்படி எப்படி இருக்காரு பாருங்க. நம்ம உருவக்கேலி செய்யறது இல்லை, இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான ஒரு பொறுப்பை ஒன்றை கொடுத்தா இந்த மாதிரி எதுவும் சொல்லல, இதுல போலிகள் இருக்கிறது. உண்மையாக வந்து பாத்தீங்கன்னா தியாகத்தோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வருகிறவர்கள் பாத்தீங்கன்னா தன் உயிரே போனாலும் பாத்தீங்கன்னா அந்த ஊழியத்தை விட மாட்டாங்க. அது போல பாத்தீங்கன்னா இந்த திருவிருந்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ராப்போசனம் அது. அதை என்ன பண்ணுவாங்க, விட்டே கொடுக்க மாட்டாங்க. எப்படி தீர்மானம் போட்டு மக்கள் போய் கெஞ்சுறாங்களாம். அதாவது இந்த லென்த் டேஸ்ல என்ன பண்ணுங்க வந்து திருவிருந்து கொடுன்னு சொல்லி கெஞ்சுறாங்களாம். இவர் நான் வர முடியாது அப்படின்னு இருக்காரு. பைபிள்ல கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை இருக்குது, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதிப்பான்னு சொல்லி. பசித்தவனுக்கோ கசப்பான பதார்த்தங்களும் இனிமையா இருக்குமா. சோ இவங்கள வந்து திருப்தி அடைஞ்சிட்டாங்க, இவங்களுடைய வழிகாட்டுதல் அப்படி. அதனால பாத்தீங்கன்னா இவங்கள என்ன பண்ணணும், நல்ல ஆத்ம தாகத்தோட என்ன பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா வட இந்திய ஊழியர்களுக்கு என்ன பண்ணுவோம், உடனடியாக பார்சல் பண்ணணும். இவங்களுக்கு வழிகாட்டி யாரு பாருங்க, இம்மானுவேல் வான்ஸ்டாக் ஐயா அவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல அங்கே இருந்திருக்காங்க. நான் ஐயா குறித்து கூட என்ன பண்ணேன், நான் ரொம்ப மதிப்பு வச்சிருந்தேன், மிக நல்ல மனிதர் என்று என்ன பண்ணேன், என் மனதில் நினைத்திருந்தேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க தான் வந்து அங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்க போய் தான் என்ன பண்ணிருக்காங்க, இவரை அனுப்பியிருக்காங்க. இம்மானுவேல் வான்ஸ்டாக் ஐயா போகும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்சிஎஃப் கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்குது. வான்சாக் ஐயாவோட பேரும் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள பொருளாளர் பேர் இருக்குது. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டால் தான் நம்ம முடியும், பணத்தை எடுக்க முடியும். அப்போ எல்சிஎஃப் வந்து நிர்வாகம் சர்ச்சை என்ன பண்ணணும், டெவலப் பண்றதுக்கோ சர்ச்சை வந்து மெயின்டைன் பண்றதுக்கோ என்ன பண்ணணும், பணம் எடுக்கணும். இவர் என்ன பண்றதுல தன்னுடைய பேரை மாத்தாம அப்படி போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இவர் ரூபன் தனசிங் வந்த பிறகு சபை மக்கள் போய் கேட்கறாங்க. என்ன பண்றாங்க, பேங்க்ல வந்து நீங்க வந்து ஒரு லெட்டர் கொடுங்கன்னு கேட்கறாங்க. கொடுக்கறதுல என்ன தப்பு நீங்க? அதாவது அவங்க காசு தானே அவங்க கேட்கறாங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் ஒன்றும் பிச்சை கேட்கல, அவங்க கொடுக்குற காணிக்கையில தான் நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல சம்பளமே வாங்குறீங்க. ஆனா அவர்களுடைய போட்டு வைத்த பணத்தை எடுப்பதற்கு என்ன பண்றதுல இம்மானுவேல் வான்ஸ்டாக் ஐயா என்ன பண்றதுல எந்த முயற்சி எடுக்கல. அதே போல பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றதுல ஒரு அந்த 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 அக்கௌண்ட் டிரான்ஸ்பருக்கு பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் கூட கொடுக்கலன்னா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு வந்து இந்த ஆயருடைய பணி? மீண்டும் என்னுடைய கருத்தை தெளிவாக பதிவு செய்கிறேன். வருங்காலங்களில் எக்காரணத்தை கொண்டும் நிதி சார்ந்த விஷயங்களிலோ, அது போல பாத்தீங்கன்னா இந்த அலுவல் சார்ந்த விஷயங்களிலோ, அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயங்களிலோ, அது போல பாத்தீங்கன்னா இந்த கரஸ்பான்ஷிப் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆயர் பெருமக்களை ஈடுபடுத்த வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதற்கு அனைத்து சபையினரும் நீங்கள் அழுத்தம் கொடுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமது முன்னாள் நீதிபதி ஐயா, உங்களுடைய காலத்திலே இதுக்கு ஒரு முடிவு கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுபோல அந்த ஓட்டுரிமையை எடுத்துட்டு அந்த எலெக்ஷன் ஆபீசருக்கு என்ன பண்ணி எடுத்து விட்டீங்கன்னா உண்மையாகவே என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஊழியம் செய்வார்கள். அது மட்டும் தான் நாங்கள் உங்களை எதிர்பார்க்கறது, வேற எதுவுமே எதிர்பார்க்கல. மற்றபடி பார்த்தீங்கன்னா தங்களையும் கரைப்படுத்தி மற்றவர்களையும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் தொடரும். ஒரு நாளும் சபைக்குள்ள வந்து நம்மளாது அமைதியும் வராது, ஆண்டவரும் கிரியை செய்ய மாட்டார். அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் போலிகளாகத்தான் அலையும். அது போல அங்க இருக்கிற வாலிபர்களை என்ன பண்ணும், இவர் வந்து ஒரு ஆயர் என்ன பண்ணும், அவர்கள்ட்ட சென்று அவங்களுக்கு ஆத்ம பாரத்தை ஏற்படுத்தி நல்ல பாடல் பாடுவதிலும் ஜெபம் செய்வதிலும் ஊழியம் செய்வதிலும் என்ன பண்ணும், அவர்களை வளர்க்கணும். ஆனா அந்த ஸ்பிக் நகர் சபையில வந்து பாத்தீங்கன்னா வாலிபர்கள் அவ்வளவு உற்சாகமா இருக்காங்க. இவர் போய் நீ பாடக்கூடாது, எக்காரணம் கொண்டு நம்மளோட நீ மைக்க பிடிக்கூடாதுன்னு சொல்லி நம்மளோட தடுத்திருக்காரு. நீங்களாம் என்ன மனிதர்கள் நீங்கெல்லாம்? ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகள் பாடாவிட்டா அந்த கல்லுகள் பாடம் சொல்றாருங்க. அந்த அளவுக்கு என்ன பண்றாரு ஆண்டவர் என்பது, என்ன பாடுங்க, அதாவது துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் சொல்லுது, அவரை துதிக்கின்ற வார்த்தைகளை வாலிபர்கள் பாடக்கூடாது என்று சொல்கிறது. நீங்கெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு துணிகரமாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் காரணம் வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம முள்ளு ராஜா தான். முன்னாள் மேலாளர், முன்னாளர் லே செக்ரட்டரிஸ் கொடுக்குற அவ்வளவு தைரியம். அதனாலதான் நான் சொல்றேன் முள்ளு ராஜாங்க.
எந்த பயமும் கிடையாது. மனிதர்களை குறித்து பயம் கிடையாது, கடவுளை குறித்து பயம் கிடையாது. அதனால அவர்கள் கொடுக்கிற அந்த தைரியத்துல துணிந்து இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா திருச்சபைக்கு எதிராக, திருச்சபை மக்களுக்கு எதிராக நான் விளையாடி இருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஈவு இறக்கமும் இல்லாம உடனடியாக பதவி நீக்கம், தகுதி நீக்கம் செய்து அந்த இடத்துல புதிதாக ஒரு நல்ல குருவானவரை நியமிக்க வேண்டும். அதாவது நீதிபதி ஐயாவுக்கு நிறைய வேலைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம், இருந்தாலும் வேற வழி இல்லை. தற்பொழுது பொறுப்பு பேராயராக இருக்கின்ற கன்னியாகுமரி பிஷப் அவர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இதை வந்து என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து, நிறைய சபையில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நிறைய வந்துகிட்டே இருக்கு. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான அந்த போலிகள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பதர்களை உருவாக்கி வைத்திருக்கிறாங்க. பேச பேச நமக்கும் வாய் வலிக்குது, மனசும் வலிக்குது. ஆனா எப்படி வந்து இதை செட்டில் பண்ண போறோம்னு தெரியல. ஸோ அதனால எதிர்காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேராயர் நமக்கு வேணும். அதாவது எந்த ஆதாயத்துக்கும் சாயாத ஆத்ம பாரம் கொண்ட, ஆத்ம தாகம் கொண்ட ஒரு பேராயர் நமக்கு வேணும். ஆண்டவர் தான் அதுக்கு நமக்கு என்ன பண்ணணும், அவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உதவி செய்யணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவர்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நாம் சோர்ந்து போவோம். குறைவுள்ள குருவானவர்களுக்கு முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? தன்னை விட சிறப்பாக பாடல் பாடுகின்ற, தன்னை விட சிறப்பாக பிரசங்கம் செய்கின்ற உபதேசியார்கள் அவர்கள் கீழே இருந்தா போதும், பிடிக்கவே பிடிக்காது. எப்படியா பண்ணிடுவாங்க, மாத்திருவாங்க. அது போலதான் இங்கே நடந்திருக்குது. அவருக்கு கீழே இருந்த ஒரு நல்ல ஒரு பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு திருமண்டல உபதேசியாரை வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணமும் இல்லாமல் என்ன பண்ணிருக்காங்க, மூணு நாலு மாசத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, எங்கேயோ கொண்டு போய் போட்டிருக்காங்க. இப்போ வந்து சண்முகபுரத்தில் இருக்காருன்னு கேள்விப்படுறேன். ஸோ இது போன்று உங்க நீங்களும் ஒரு காலத்துல அப்படி இருந்து வந்தவர் தானே, உங்களை வந்து பழி வாங்கியிருந்தா இப்ப நீங்க குருவானர் ஆகிருப்பீங்களா? அந்த நினைப்பே கிடையாது. நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா உலக மனிதர்கள் அல்ல, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஊழியம் செய்து வந்தவர்கள். நீங்கள் ஆனால் ஊதியத்தை மட்டுமே பெரும்பான்மையாக எதிர்பார்த்து உங்கள் உலக எஜமான்களுக்கு ஊழியம் செய்வதால் உங்களுக்கு ஊழியத்தை குறித்த எந்த அக்கறையும் இல்லாமல் அக்கிரம செய்கைக்காரர்களாக இருக்கின்றீர்கள். ஆனால் நிச்சயமாக இது வந்து ரொம்ப நாள் என்ன பண்ண செல்லாது. இவருக்கு எல்லாத்துக்கும் பாஸ் யார் அப்படின்னா நம்ம டேவிட் ராஜ், முன்னாள் பொருளாளர். இவர் தான் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறது. வேலையே இதாக தான் இருந்திருக்குது, வேலையே இதாக தான் இருக்குது. ஓட்டை வெட்டி வந்து சப்ப டாப்பை கிழிக்க வேண்டியது, போலீஸ் ஸ்டேஷன் கூட்டியது, அங்கி போட்டு ஊழியம் செய்து தர அனைத்து அக்கிரமங்களையும் செய்தது அவர் தான். இவ்வளவு நாள் வந்து தண்டனை கொடுக்காமல் இருப்பதே காலம் தாழ்ந்த ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். உடனடியாக அவரே என்ன பண்ணும், முன்னாள் உபத்தலைவரை வந்து பணி நீக்கம் செய்தது போல இவரே என்ன பண்ணும், பணி நீக்கம் செய்து இன்சார்ஜ் பிஷப் ஐயா என்ன பண்ணும், இந்த விஷயங்களை என்ன பண்ணீங்க துணிஞ்சு செய்யணும். உங்களுக்கு தான் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுத்து இப்ப அவர் மேல எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த பண்டாரவிளை சபையிலிருந்து அவரை நீக்கிட்டு சாயர்புரம் குருவானவர் என்ன பண்ணிருக்காங்க, இன்சார்ஜா போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து எவ்வளவு காலத்துக்கு போகும் தெரியல. இதெல்லாம் எனக்கு எனக்கெல்லாம் நம்பிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா யார் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா திருச்சபை மேல் அக்கறை உள்ள தலைவர்கள் முதலாவது வர வேண்டும். ஆனா உண்மையிலே நான் நம்புறேன், எதிர்காலத்தில் அசுர பலம் கொண்ட ஒரு நல்ல ஒரு திருச்சபை அரசு, லே செக்ரட்டரி, பிஷப் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா கிளரிக்கல் செக்ரட்டரி எல்லாரும் அமைந்தால் மட்டும்தான் இவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் முடிவு கட்ட முடியும். இப்படி வந்து ஒரு குருவானவராக இருந்து கொண்டு ஒரு சபையை துன்பப்படுத்துபவர்கள் நம்ம வந்து உலகத்துல வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தான் இதை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா மிக வேதனையான விஷயம். அந்த ஸ்பிக் நகர் சபையிலும் பாத்தீங்கன்னா ஒரு பெட்டிஷன் வந்து நம்ம முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்களும் கனிவோடு இதை பரிசீலனை செய்து ஆலயத்தின் ஊழிய வேலைகளை மட்டும் நன்றாக பார்க்கின்ற ஒரு ஆயரையும் அதுபோல உபதேசியாரையும் அந்த திருச்சபைக்கு நீதிபதி அவர்கள் கனிவோடு இதை பரிசீலனை செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
தேவன் வருகின்றார் வேகம் இறங்கி தேவ பர்வதம் தம் பாதம் நிறுத்தி பூமிதனை நியாயம் தீர்த்திடுவார், பூலோக மக்களும் கண்டிடுவார். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கர்த்தரை குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுமே.
அல்லேலூயா.